வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோவில் நாம் அற்புத மருத்துவ குணங்கள் கொண்ட கசகசா பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்திய உணவு முறைகளில் கசகசாவிற்கு தனி இடம் இருக்கு. இதுல 50% எண்ணெய் தன்மை இருக்கு. இந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய கொழுப்பு உடலுக்கு அதிக நன்மையை கொடுக்குது. நாம தினமும் உணவுல கசகசாவை சேர்த்துக்கிறதுனால உடலுக்கு பல அற்புத நன்மைகள் நடக்கும். சரி, இன்னைக்கு வீடியோல கசகசா மருத்துவ குணங்கள் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல கசகசால இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் என்னலாம் சொல்லிடலாமா? இதுல ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. அதாவது பொட்டாசியம், கால்சியம், தாமிரம், மெக்னீசியம், இரும்புச்சத்து இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் அதிகம் நிறைஞ்சிருக்கு. இதனுடைய மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்னா, ஞாபக சக்தியை அதிகரிக்கும். கசகசால இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் மூளைக்கு புத்துணர்ச்சி கொடுத்து நரம்பு செல்கள் வளர்ச்சிக்கும் உதவுது. குறிப்பாக அறிவுத்திறன் மங்கக்கூடிய குறைபாட்டினை குறைக்க உதவுறதாக சொல்லப்படுது. எனவே ஞாபக சக்தியை அதிகரிக்க உணவுல அதிக அளவு கசகசாவை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக செரிமான பிரச்சனைகளுக்கு இந்த கசகசாவில கரையாத நார்ச்சத்துக்கள் அதிகளவு நிறைஞ்சிருக்கிறனால செரிமான பிரச்சனைக்கு சிறந்த தீர்வினை கொடுக்குது. நாம கசகசாவை உணவுல சேர்த்துக்கிறது மூலமா சாப்பிடக்கூடிய உணவுகள் முறையாக செரிமானம் உண்டாக்கி மலச்சிக்கல் ஏற்படாம தடுக்குது. மன அழுத்தம் நீங்க கசகசா. இன்றைய காலகட்டத்துல நிறைய பேர் பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சு அதன் காரணமா மன அழுத்தத்தை சந்திக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க தொடர்ந்து கசகசாவில செய்யக்கூடிய பானத்தை அருந்தி வர்றதுனால மன அழுத்த பிரச்சனை சரியாகும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மன அழுத்தம் இருக்கிறவங்க தூக்கமின்மை பிரச்சனைக்கு கூட தள்ளப்படுவாங்க. எனவே தூக்கமின்மை பிரச்சனை உள்ளவங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமா கசகசாவை பேஸ்ட் மாதிரி அரைச்சு பாலோட சேர்த்து காய்ச்சி ஒரு கிளாஸ் தினமும் நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்லா தூங்குவீங்க. அடுத்த நிறைய பேருக்கு அச்சரம்ன்ற வாய்ப்புண் வரும். அது குணமாக இந்த கசகசா எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, முறையற்ற வாழ்க்கை முறை மற்றும் உணவு முறை காரணமாக நிறைய பேருக்கு வாய்ப்புண், வயிற்று புண்லாம் ஏற்படும். இவங்க எல்லாருமே கொஞ்சமா கசகசாவோட பொடிச்ச நாட்டு சர்க்கரை, தேங்காய் சேர்த்து பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டைகளா உருட்டி தொடர்ந்து நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா வாய்ப்புண், வயிற்று புண்லாம் குணமாயிடும். அடுத்ததா அம்மை தழும்புலாம் வந்திருக்கும் இல்லையா, அந்த தழும்புலாம் நீங்கிறதுக்கு இதை எப்படி பயன்படுத்தலாம்னா, குறிப்பா சொல்லணும்னா கோடை காலம் வந்துருச்சு அப்படின்னாலே அம்மை மாதிரியான நோய்கள் ஏற்படும். அந்த அம்மை நோய் சில நாட்கள்ல சரியாயிடும் தான். ஆனா அந்த அம்மை நோயால ஏற்பட்ட தழும்புகள் அவ்வளோ ஈஸியா மறையாது. முகத்தோட அழகையும் அது கெடுத்துடும். இந்த அம்மை தழும்பு மறைய 10 கிராம் கசகசா விதையோட ஒரு கைப்பிடி அளவு வேப்பில, ஒரு துண்டு கஸ்தூரி மஞ்சள், இதை என்ன பண்ணுங்க, நல்லா சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சுக்கோங்க. அம்மை தழும்புகள் இருக்கிற இடத்துல எல்லாம் அப்ளை பண்ணிடுங்க. இப்படி நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அம்மை தழும்புகள் மறைய ஆரம்பிச்சிடும். இது நார்மலாவும் நீங்க பண்ணலாம். உங்களோட ஃபேஸ் நல்லா க்ளோவா இருக்கும். அடுத்ததான் உங்க எலும்புகள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணுமா? நம்மளோட எலும்புகளோட வலிமைக்கு போதுமான கால்சியம், தாமிரச்சத்து தேவைப்படுது. 40 வயசுக்கு அப்புறம் எலும்புகள் தேய தொடங்கிடும்.
அப்போ மக்கள் கால்சியம் மாத்திரைகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. கசகசா விதைகள் எலும்புகளையும் அதோட தொடர்புடைய திசுக்களையும் பலப்படுத்தக்கூடிய இயற்கையான மூலக்கூறுங்க. இதுல நிறையவே இருக்கிற பாஸ்பரஸ் எலும்பு திசுக்களை உறுதிப்படுத்துது. இதை தவிர வந்து கசகசா விதைகள்ல அடங்கியிருக்கிற மேங்கனீஸ் எலும்புகளை தீவிரமான காயங்கள்ல இருந்தும் பாதுகாக்கும். ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு ஃபீல் பண்ணீங்க லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல சொல்லப்பட்ட நம்ம பிரச்சனைகளை உள்ளவங்க இதை ஃபாலோ பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. உங்களோட ஒவ்வொரு ஃபீட்பேக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? மேலும் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோ நீங்க பண்ணணும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தது பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் ஃபர்தர் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல உடனுக்குடனே வந்துருக்கும். நீங்க உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரியான ஒவ்வொரு பொருளுடைய மருத்துவ குணங்கள் மற்றும் அழகு குறிப்புகள், ஒவ்வொரு பொருள்ல என்னென்ன சத்துக்கள் இருக்கு, அதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அது ரிலேட்டடா தான் நாம வீடியோஸ் வந்து போட போறோம். ஓகே உறவுகளை, எகைன் உங்களை வேறொரு பொருளோட நன்மை தீமையோட பயன்களோட சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.